திருவருகை காலத்தினுடைய இரண்டாவது ஞாயிறு இந்த ஞாயிறு. பாரூக் ஆகமத்திலே இன்றைக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற இறைவார்த்தையை இப்பொழுது வாசிக்க கவனத்தோடு கேட்போம்.
கடவுள் உன் பேரொளியை காட்டுவார். இறைவாக்கினர் பாரூக்கு நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் ஐந்து, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் ஒன்பது முடிய. எருசலேமே, உன் துன்ப துயரத்தின் ஆடைகளை களைந்துவிடு. கடவுள் உனக்கு அருளும் மாட்சியின் பேரழகை என்றென்றும் ஆடையாக அணிந்து கொள். கடவுளிடமிருந்து வரும் நீதியை ஆடையாய் புனைந்து கொள். என்றும் உள்ளவரின் மாட்சியை மணிமுடியாக உன் தலைமீது சூடிக்கொள். கடவுள் வானத்தின் கீழுள்ள எல்லா நாடுகளுக்கும் உன் பேரொளியை காட்டுவார். நீதியில் ஊன்றிய அமைதி, இறைப்பற்றில் ஒளிரும் மாட்சி என்னும் பெயர்களால் கடவுள் உன்னை என்றென்றும் அழைப்பார். எருசலேமே, எழுந்திரு, உயர்ந்த இடத்தில் எழுந்து நில், கீழ்த்திசையை நோக்கு. கீழ்த்திசை முதல் மேற்திசை வரை உள்ள எல்லா நாடுகளிலிருந்தும் உன் மக்கள் தூயவரின் சொல்லால் ஒன்று சேர்க்கப்பட்டு கடவுள் தங்களை நினைவு கூர்ந்ததற்காக மகிழ்வதைப் பார். பகைவர்கள் கடத்தி சென்ற உன் மக்கள் உன்னை விட்டு பிரிந்து சென்ற பொழுது நடந்து சென்றார்கள். ஆனால் கடவுள் அவர்களை உன்னிடம் திரும்ப அழைத்து வரும் பொழுது அரியணையில் வீற்றிருக்கும் மன்னர் போல் உயர்மிகு மாட்சியுடன் அழைத்து வரப்படுவார்கள். கடவுளின் மாட்சியில் இஸ்ரேல் பாதுகாப்புடன் நடந்து வரும் பொருட்டு உயர் மலைகள் என்றென்றும் உள்ள குன்றுகள் எல்லாம் தாழவும் பள்ளத்தாக்குகள் நிரம்பவும் இவ்வாறு நிலம் முழுதும் சமமாகவும் கடவுள் கட்டளையிட்டுள்ளார். மேலும் காடுகளும் நறுமணம் வீசும் மரங்கள் அனைத்தும் கடவுளின் கட்டளையால் இஸ்ரேலுக்கு நிழல் கொடுத்தனர். கடவுள் தம் மாட்சியின் ஒளியில் மகிழ்ச்சியோடும் தம்மிடமிருந்து வெளிப்படும் இரக்கத்தோடும் நீதியோடும் இஸ்ரேலை அழைத்து வருவார். ஆண்டவரின் அருள் வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் நூற்று இருபத்து ஆறு. ஆண்டவர் நமக்கு மாபெரும் செயல்கள் புரிந்துள்ளார், புரிந்துள்ளார்.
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 சீயோனின் அடிமை நிலையை ஆண்டவர் மாற்றின போது நாம் ஏதோ கனவு கண்டவர் போல இருந்தோம். அப்பொழுது நமது முகத்தில் மகிழ்ச்சி காணப்பட்டது, நாவில் களிப்பாரவாரம் எழுந்தது.
ஆண்டவர் நமக்கு மாபெரும் செயல்கள் புரிந்துள்ளார், புரிந்துள்ளார்.
கிறிஸ்துவின் நாளுக்கென்று குற்றமற்றவர்களாக நேர்மையோடு வாழ்ந்து வாருங்கள். திருத்தூதர் பவுல் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் ஒன்று, இறை வார்த்தைகள் நான்கு முதல் ஆறு முடிய, மேலும் எட்டு தொடங்கி பதினொன்று முடிய. சகோதரர் சகோதரிகளே, உங்கள் அனைவருக்குமாகவும் நான் எப்பொழுதும் மகிழ்ச்சியோடு மன்றாடி வருகிறேன். ஏனெனில் தொடக்கம் முதல் இன்று வரை நீங்கள் நற்செய்தி பணியில் என்னோடு பங்கேற்று வருகிறீர்கள். உங்களுள் இத்தகைய நற்செயலை தொடங்கியவர் கிறிஸ்து இயேசுவின் நாள் வரை அதை நிறைவு செய்வார் என உறுதியாக நம்புகிறேன். கிறிஸ்து இயேசு கொண்டிருந்த அதே பரிவுள்ளத்தோடு உங்கள் மீது எத்துணை ஏக்கமாயிருக்கிறேன் என்பதற்கு கடவுளே சாட்சி. மேலும் நீங்கள் அறிவிலும் அனைத்தையும் உய்த்துணரும் பண்பிலும் மேன்மேலும் வளர்ந்து அன்பால் நிறைந்து சிறந்தவற்றையே ஏற்று செயல்படுமாறு இறைவனை வேண்டுகிறேன். கடவுளின் மாட்சிக்காகவும் புகழ்ச்சிக்காகவும் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் நீதியின் செயல்களால் நிரப்ப பெற்று கிறிஸ்துவின் நாளுக்கென்று குற்றமற்றவர்களாக நேர்மையோடு வாழ்ந்து வர வேண்டுமென்றே இவ்வாறு செய்கிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
அல்லேலுயா, அல்லேலுயா. ஆண்டவருக்காக வழியை ஆயத்தமாக்குங்கள், அவருக்காக பாதையை செம்மையாக்குங்கள். மனிதர் அனைவரும் கடவுள் அருளும் மீட்பை காண்பர். அல்லேலுயா,
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
லூக்கா நற்செய்தி மூன்றாவது பிரிவு, பிரிவு மூன்றிலே முதல் ஆறு வார்த்தைகள். திபேரியு சீசர் ஆட்சி செய்து வந்த பதினைந்தாம் ஆண்டிலே போந்தியுத்து பிலாத்து யூதேயாவின் ஆளுநராக இருந்தார். ஏரோது கலிலேயா பகுதிக்கும் அவன் சகோதரராகிய பிலிப்பு இத்துரேயா திரக்கோணித்து பகுதிகளுக்கும் லிசானியா அபிலோன் பகுதிகளுக்கும் குறுநில மன்னர்களாக இருந்தனர். அண்ணாவும் கயபாவும் தலைமை குருக்களாய் இருந்தனர். அக்காலத்தில் செக்கரியாவின் மகன் யோவான் பாலை நிலத்திலே வாழ்ந்து வந்தார். அவர் கடவுளின் வாக்கை பெற்றார். பாவ மன்னிப்பு அடைய மனமாறி திருமுழுக்கு பெறுங்கள் என்று யோர்தான் ஆற்றை அடுத்திருக்கின்ற பகுதிகள் அனைத்துக்கும் சென்று அவர் பறைசாற்றி வந்தார். இதை பற்றி இறைவாக்கினர் ஏசாயாவின் உரைகள் அடங்கிய நூலில் இவ்வாறு எழுதப்பட்டுள்ளது. பாலை நிலத்திலே குரல் ஒன்று முழங்குகின்றது, ஆண்டவருக்காக வழியை ஆயத்தமாக்குங்கள், அவருக்காக பாதையை செம்மையாக்குங்கள். பள்ளத்தாக்குகள் எல்லாம் நிரப்பப்படும், மலை குன்று யாவும் தாழ்த்தப்படும், கோணலானவை நேராக்கப்படும், கரடு முரடானவை சமதளமாக்கப்படும். மனிதர் அனைவருமே கடவுள் அருளும் மீட்பை காண்பர். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
திருவருகை காலத்தினுடைய இரண்டாவது ஞாயிறு அமைதியினுடைய வாரம் என்று அழைக்கப்படுகின்றது. இந்த அமைதி எத்தகைய அமைதி என்றால் நீதியில் விளைகின்ற அமைதி என்பதை நாம் அறிய பார்க்கின்றோம். நீதி என்று சொல்லும் பொழுது அவரவருக்கு உரியது அவரவருக்கு அருளப்படுவதுதான் நீதி. அவரவருக்கு உரியதை அடுத்தவர் பறித்து கொள்கின்ற பொழுது அது அநீதி. அப்படி அநீதி ஏற்படுகின்ற பொழுது அங்கு அமைதி குலைந்து போகின்றது என்பதுதான் நாம் அறிந்த ஒரு உண்மை. எனவே அவரவருக்கு உரியதை அவரவருக்கு அருளப்படுகின்ற பொழுது அது நீதியாகும் போது அந்த நீதி அமைதியை விளையச் செய்கிறது என்பதுதான் இந்த நாள் நமக்கு சொல்லித் தருகின்ற பாடமாக அமைந்திருக்கிறது. இதை முன்னறிவிக்கவே யோர்தான் தீர்க்கதரிசி பாலை நிலத்திலே குரல் எழுப்பி அவர் கூறுகின்ற வார்த்தைகளை எல்லாம் நாம் அறிய பார்க்கின்றோம். மேடுகள் எல்லாம் தகர்க்கப்பட வேண்டும், பள்ளத்தாக்குகள் எல்லாம் நிரப்பப்பட வேண்டும். சமதளமாக்கப்பட்ட ஒரு பூமியில்தான் உண்மையிலேயே அவரவருக்கு உரியது அவரவருக்கு கிடைக்கும். ஒரு சிலர் வாழ்ந்து கொண்டே போக மற்றும் ஒரு சிலர் வீழ்ந்து கொண்டே போக அது பாகுபாடு, வேறுபாடு, வித்தியாசங்களை ஏற்படுத்துவதனால் அங்கு சமத்துவம் இல்லாத ஒரு சகோதரத்துவ வாழ்க்கை ஏற்படுகிறது. அந்த வாழ்க்கையினால் அது உண்மையிலேயே அமைதியற்ற ஒரு வாழ்வு சூழலையே அது பெற்றெடுக்கின்றது என்பதை நம்மால் புரிய முடிகின்றது. இத்தகைய ஒரு சூழலில்தான் இந்த நாளிலே அன்றைக்கே ஏசாயா தீர்க்கதரிசி சொன்ன அந்த வார்த்தைகளை திருமுழுக்கு யோவான் பாலை நிலத்திலே குரல் எழுப்பி கூறுகின்றார். அவருடைய குரலை பார்க்கின்றோம்.
பாதைகள் செம்மையாக்கப்பட வேண்டும், பள்ளத்தாக்குகள் நிரப்பப்பட வேண்டும், மலை குன்று யாவும் தாழ்த்தப்பட வேண்டும், கோணலானவை நேராக்கப்பட வேண்டும், கரடு முரடானவை சமதளமாக்கப்பட வேண்டும் என்று ஆணித்தரமாய் அவர் சொல்லுகின்ற வார்த்தைகளை நாம் இங்கு பார்க்கின்றோம். சமூகத்திலே இன்றைக்கு அமைதியற்ற ஒரு சூழல் இன்றைக்கு அரங்கேறி கொண்டிருக்கிறது என்று சொன்னால் எல்லாரும் அதற்கு பொறுப்பாய் ஆகின்றோம் என்பதுதான் உண்மை. ஏனென்றால் ஆண்டான் அடிமை என்கின்ற நிலையிலே ஒரு சிலருடைய வளர்ச்சி விண்ணை தொடுவது போல அமைய, மற்றும் பலரது வாழ்க்கை பரிதாபத்துக்குரிய நிலைக்கு தள்ளப்படுவதனால் இந்த சமத்துவம் இல்லாத ஒரு நிலைப்பாடு பல போராட்டங்களை சந்திக்க செய்கிறது. அந்த போராட்டங்கள் அமைதியற்ற சூழலை ஏற்படுத்தி தருகிறது. அது அநீத சமூகமாக மாறுகிறது என்பதைத்தான் இந்த நாளிலே நாம் உணர்ந்து கொண்டு சமத்துவமிக்க சகோதரத்துவ நிலையான ஒரு நல்ல வாழ்வுதான் உண்மையிலேயே இறையாட்சியினுடைய மேலான விழுமியம் என்பதை உணர்ந்து அத்தகைய நல்ல ஒரு நிலைப்பாட்டை உருவாக்குவதிலே நாம் போராட வேண்டியது அவசியமானதாயிருக்கின்றது. ஏனென்றால் பாவத்திற்கு எதிரான போராட்டத்தில் இன்னும் நீங்கள் இரத்தம் சிந்தவில்லையே என்று எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமடலிலே பனிரெண்டாம் அத்தியாயத்திலே சொல்ல நாம் பார்க்கின்றோம். இன்றைக்கு அக்கிரமக்காரர்களுடைய அராஜக போக்கு இன்றைக்கு அதிகரித்து கொண்டு போகின்ற பொழுது அது பாவத்தையே பெற்றெடுக்கின்றது. எனவே அந்த பாவத்திற்கு எதிரான போராட்டம் என்பது காலத்தினுடைய கட்டாயம் என்பதை உணர்ந்து அந்த போராட்டங்களிலே நாம் நம்மை ஈடுபடுத்தி கொண்டு சமத்துவமான சகோதரத்துவம் நிறைந்த ஒரு சமநிலை ஆட்சியை நாம் காண வேண்டும் என்கின்ற அந்த எண்ணத்தோடு இந்த நாளிலே அத்தகைய நல்ல மேலான அருளை, வல்லமை மிக்க ஆற்றல் நிறைந்த ஒரு நல்ல இதயத்தை எங்களுக்கு தந்து எங்களை ஆசீர்வதியும் இயேசுவே என்று நம்பிக்கை கொண்டு நாம் ஜெபிப்போம். நிறை அருள் பெறுவோம். நம்மோடு ஆண்டவர் இருக்கின்றார். தொடர்ந்து எம்மோடு இணைந்திருந்து கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதியுங்கள். ஆமென்.